உள்ளாட்சி மன்ற தேர்தல்களை முன்னிட்டு அஹ், வடக்கை நோக்கி உங்களுக்கு தெரியும், அஹ், உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அஹ், உள்ளாட்சி மன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்குது. மே ஆறாம் தேதி உள்ளாட்சி மன்றத்துக்கான தேர்தல் அறிவிக்கப்பட்ட இந்த சந்தர்ப்பத்தில் இலங்கையினுடைய மிக பெரும் அரசியல் கட்சிகள், அதே மாதிரி வந்து ஆளும் எதிர்க்கட்சிகள் எல்லாத்தினுடைய நோக்கம், எல்லாத்தினுடைய பார்வை வந்து மீண்டும் வடக்கு கிழக்கை நோக்கியதாக அமைந்திருக்குது. இதுல மிக முக்கியமான ஒரு விடயம்தான் இருக்கிறது வந்து நடப்பு காலத்தில் இருக்கின்ற ஆளும் கட்சியான என்பிபி அரசாங்கமானது தன்னுடைய அரசியல் பார்வையினை அல்ல அரசியல் நகர்வுகளை வடக்கை நோக்கியதாக அமைந்திருக்குது. இதன் அடிப்படையில பாத்தீங்கன்னு சொன்னா அரசின் உடைய பிரதானமான க- நபர்கள், பிரதானமான பிரிவினர்கள், அதாவது ஜனாதிபதியாக இருக்கலாம் அல்லது பிரதமராக இருக்கலாம், முக்கிய அமைச்சர்களாக இருக்கலாம், மிக அமைச்சரவை அந்தஸ்துடைய அமைச்சர்களாக இருக்கலாம், டிசிஷன் மேக்கர்ஸ் ஆஃப் என்பிபியில் இருக்கிறார்களாக இருக்கலாம், இவங்கள் எல்லாருடைய விஜயங்கள் சுற்றுலாக்களாக இந்த வடக்கு கிழக்கை நோக்கியதாக அமைந்திருக்கிறது. இது மிக முக்கியமாக வடக்கினை நோக்கிய அதிக அளவான பயணங்கள் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. பிரதமர் வடக்கை நோக்கி செல்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் அதே சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதி அஹ், கிழக்கு மாகாணத்தை நோக்கி தன்னுடைய பார்வை, தன்னுடைய விஜயத்தின் அரசியல் வியூகங்களை வகுத்துக் கொண்டு வருகிறோம் என்று சொல்லப்பட்டால் அது பொய்யானது அல்ல. மக்கள் அனைவரும் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம், ஜனாதிபதி கடந்த அஹ், தேர்தல் மூலம் தான் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதற்கு பின்னர் மீண்டும் அஹ், வடக்கு கிழக்கினை மையமாக கொண்ட வாக்கு சேகரிப்பில் ஈடுபடுகின்றாரா என்ற ஒரு கேள்வி இங்கு இடம்பெற்றிருக்குது. இது இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் நான் என்றது வந்து என்னுடைய தனிப்பட்ட ஒரு நோக்கம், தனிப்பட்ட ஒரு பார்வையை தவிர இது எந்த வகையான அரசியல் அஹ், நோக்கத்திற்காகவும் அல்ல. இது மிக முக்கியமாக இருக்கிறது ஜனாதிபதி பிரதமருடைய விஜயத்தை முதலாக பார்த்தோம். பிரதமர் வந்து கடந்த காலங்களில் மன்னார், வவுனியா, கிளிநொச்சி, முல்லைத்தீவு மற்றும் யாழ்ப்பாணத்தை நோக்கி தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார். இதன் சந்தர்ப்பத்துல பாத்தீங்கன்னா பல்வேறுபட்ட ஆலயங்களுடைய கும்பாபிஷேகங்கள் உட்பட பல்வேறுபட்ட பிரச்சனைகள், பல்வேறுபட்ட அஹ், விழாக்கள்ல சம்பந்த கலந்திருக்கிறார். அந்த சந்தர்ப்பத்துல பல்வேறுபட்ட வாக்குறுதிகள் வழங்கப்படுகிறது. இந்த வாக்குறுதிகள்ல பாத்தீங்கன்னு சொன்னா எவையுமே மக்களால், அதாவது தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகளால் முன்வைக்கப்படுகின்ற கோரிக்கைகளை கட்டாயம் நிற- நிறைவேற்றப்படும் என்று சொல்லி சொல்லப்படவில்லை. ஆனால் அவற்றில் கொள்ளப்படுகின்ற மைய கருப்பொருட்களுக்கான பதில்களாக வழங்கப்பட்டிருக்கு. உதாரணமாக காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான நீதி அது எவ்வாறு வழங்கப்படும் என்றதற்கு அஹ், எந்த ஒரு விளக்கம் வழங்கப்படவில்லை. இருப்பினும் அதற்கான நீதி வழங்கப்பட வேண்டும் என்று தங்களுடைய கருத்துக்கள் அறிவிச்சிருக்கணும். அதாவது நீதி வழங்கப்படும் என்றதுக்கு உறுதிமொழி வழங்கப்பட்டிருக்காண்டா இல்லை, ஆனால் நீதி வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு தங்களுடைய மனப்பாங்கினத்தை நாங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இது இதே இதே சந்தர்ப்பம்தான், இதே வகையான கருத்துக்கள் தான் தற்பொழுது அரசியல் மேடைகளில் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பிபி அரசாங்கத்தின் மூலம். ஆனால் தமிழ் தேசியம் பேசுகின்ற இதுவரைக்கும் இருக்கின்ற தமிழ் பேச தேசியம் பேச கொண்டிருக்கின்ற எந்த ஒரு அரசியல் கட்சிகளையும் பார்த்தீங்கன்னு சொன்னா இத்தனை வருட காலமாக இந்த சுதந்திரம் அடைந்ததுக்கு பிறகு இதுவரைக்குமான எந்த ஒரு அரசியல் அஹ், தீர்வுகளை பெற்றுக் கொடுக்கிறதுக்கான வழிவகைகளை உருவாக்கி இருக்கிறமாண்டா இல்லை.
அதன் விளைவாகத்தான் கடந்த கால அரசியல் தேவைப்பாடுகள் தேர்தல்களிலும் பார்த்தீங்கன்னு சொன்னா தமிழ் மக்கள், முக்கியமாக தமிழ் பேசுகின்ற மக்கள், அது தமிழ் முஸ்லிம் மக்களாக இருக்கலாம், இவர்கள் தங்களுடைய பாரம்பரிய கட்சிகளை தவிர்த்து இந்த என்பிபி அரசாங்கத்துக்கு ஆதரவினை பெரும்பாலான ஆதரவினை வழங்கி இருந்துச்சுன்னா இதற்கான பிரதானமான நோக்கம்தான் இந்த தேசியம் பேசுகின்ற கட்சிகள் எந்த விதமான ஒரு கருத்துக்களை மட்டும் வெளிப்படுத்துகின்றன, ஆனால் எந்த விதமான ஒரு அரசியல் தீர்வுகளையும் இங்கு வழங்கவில்லை. இது மிக முக்கியமான விடயமாக அமைஞ்சிருக்கிறது. அதே சமயத்தில் ஜனாதிபதியுடைய விஜயங்களை பார்த்தீங்கன்னா கிழக்கு மாகாணத்தை நோக்கியதாக இருக்குது. கிழக்கு மாகாணத்தில் மிக முக்கியமாக அவரால் வழங்கப்படுகின்ற அனைத்து மேடைகளிலும் சொல்லப்படுகின்ற ஒரு கருத்து தான் இந்த ருசி புதிய ஆஹ் பேசு பொருளாக இருக்கின்ற முஸ்லிம் இளைஞனுடைய கைது, அந்த கைதுக்கான காரணங்கள், அதன் மூலமான விளக்கங்கள் தந்திருக்கிறோம். அவருடைய விளக்கங்களை சாமானிய ஒரு மனிதனாக அளவு சாதாரண ஒரு ஹியூமானிட்டியோடு நாங்கள் அதை நோக்கினோம் என்று சொன்னால் அவருடைய விளக்கங்கள் சரியானதாகத்தான் இருக்குது. என்று சொன்னால் அடிப்படைவாதம் தலை தூக்கியதுக்கு பிறகு நாங்கள் அதற்கான ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு முதல் அதற்கு முன்னரே அதற்கான ஆக்ஷன் எடுக்கணும் என்று சொல்லி சொல்லப்படுறது. இதை கல்முனையிலையும் சொல்லப்பட்டிருந்தது, ஏனைய அனைத்து பிரதேசங்கள் அவர் எங்கெங்கு விஜயம் செல்றாரோ எல்லா இடங்களையும் சொல்லப்படுது. ஆனால் மிக முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கிற இன்னொரு விடயம் தான் இது ஜனாதிபதியுடைய கருத்துக்களுக்கும் பிரதமருடைய அமைச்சர்கள் அமைச்சரவை அமர்ந்து சொல்ல அமைச்சருடைய கருத்துக்களும் இல்லை சில முரண்பாடுகள் இருக்குது. இதன் அடிப்படையில கொண்டுதான் எதிர்கட்சியினால் பல்வேறுபட்ட வாத பிரதிவாதங்கள் வழங்கப்பட்டு கொண்டிருக்குது. எனவே எவ்வாறு இருந்தாலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வருகின்ற ஜூ மே மாதம் ஆறாம் தேதி இடம்பெறுகின்ற இந்த சந்தர்ப்பத்துல நாங்கள் அனைவரும் மிக முக்கியமாக சிந்திக்கப்பட வேண்டிய ஒரு விடயம்தான், பாராளுமன்றத்தை ஒரு கட்சியிடம் வழங்கிவிட்டு உள்ளூராட்சி மன்றங்களை இன்னுமொரு கட்சியிடம் அல்லது இன்னுமொரு பகுதியிடம் பிரிவினைவாதிகளிடம் வழங்குவதுன்றது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா என்றதை நாங்கள் வழியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே மிகவும் முக்கியமாக சிந்தித்து இந்த முறை இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களுக்கான வாக்களிப்புகள் இடம்பெற வேண்டும். ஒதுக்கப்பட்டிருக்கின்ற பாராளுமன்றத்துக்கான வரவு செலவு திட்டத்தின் மூலம் ஒதுக்கப்பட்டிருக்கின்ற நிதிகளை சரியாக பாவிக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் கட்டாயம் வந்து இந்த இதுக்கான இந்த உள்ளூராட்சி மன்ற தெரிவுகள் மிக முக்கியமாக சரியானதாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எல்லா கிராமங்கள், எல்லா கிராம மட்டங்களை, பிரதேச மட்டங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா நன்றாக படித்த பல்வேறுபட்ட டேலண்ட் இருக்கிற படித்த பட்டதாரிகள் பல்வேறுபட்ட அங்க பல்வேறுபட்டவர்கள் அங்க இறங்கு போட்டியில களத்துல இறங்கி இருக்கிறோம். ஆகவே நாங்கள் இந்த முறை வாக்களிக்கின்ற போது இவ்வாறான தகுதியானவர்களுக்கு வாக்களிக்க வேண்டுமே தவிர பழைய ஏற்கனவே பிரதேச சபைகள்ல இருந்த அரசியல்வாதிகள், பல்வேறுபட்ட ஊழல்கள், உறவினர்களுக்கு பதவிகளை வழங்கியவர்கள், உறவினர்களுக்கு வந்து தங்களுக்கான செல்வாக்கை பயன்படுத்தி வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய தேர்தல்கள் வாக்குகளை வழங்காது. நாங்கள் வழங்க வேண்டியது வந்து எந்த கட்சியில இருப்பினும் அந்த கட்சியில ஊழலற்ற, மிக முக்கியமாக ஊழலற்ற, தங்களுடைய உறவினர்களுக்கு பதவிகள் அந்தஸ்துகளை வழங்காத, கல்வி அறிவுடைய ஒரு குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை நாங்கள் உருவாக்குறதன் மூலம் எதிர்காலத்தின் அரசியல் நடவடிக்கைகள் மேலும் மேலும் வளர்ச்சி அடையக்கூடியதாக இருக்கும். ஸோ இது உள்ளாட்சி மன்றத்துக்கான ஒரு விழிப்புணர்வு வீடியோ. இது இவ்வாறான பல்வேறுபட்ட வீடியோக்கள் தொடர்ந்து வரும் காலங்களில் வெளியிடலாம் என்று எதிர்பார்த்திருக்கிறேன். ஆகவே என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்துச்சுன்னா Sasi slvlogs subscribe பண்ணிக்கொள்ளுங்க. அதன் மூலம் பல்வேறுபட்ட உள்ளாட்சி மன்ற தேர்தல் தொடர்பான விடயங்கள், அது மட்டும் அரசியலுடைய பார்வைகள், இவை அனைத்தையுமே உங்களுக்கு வழங்கத்தை காத்திருக்கிறேன். ஸோ மீண்டும் இணைந்தவர்களுக்கு நன்றி. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.